வணக்கம், என் பெயர் ரா பி ஆதர்ஷ். நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். மகரிஷி வித்யா மந்திர், ஆவடி. thirukkural அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை.
ஒழுக்கத்து.
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை அன்றி கொன்றற்று. இன் இருமை வயத்தேர்ந்து ஈண்டு அறம் பூண்டார் இருமை வயத்தேர்ந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு.
இருமை.
ஊர உரனென்னும் தோட்டான் ஊரைந்தும் காப்பான் பிறனென்னும் வைப்பி வரனென்னும் வைப்பிக்கோ விற்று.
வரனென்னும். ஐந்தர்.
ஐந்தரித்தான் ஆற்றால் அகல் விசும்பிலாக் கோமர் இந்திரனே சாலும் கரி.
சேர்.
செய்கரிய செய்வார் பெரியர் செய் சிறியர் செய்கரிய செய்தலாதால்.
சிறிய. சுவை.
சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகைத்தெரிவான் கட்டே உலகு.
கட்டே.
அந்தணன்
நிறைமொழி.
இறைமொழி நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து
மறைமொழி.
மறைமொழி காட்டிவிடும்.
குணமென்.
குணமெனும் குன்றேறி நின்றார் விர வெகுளி
வெகுளி. கணமே.
கணமென்றும் வைப்பிக்கோ. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமென்றும் கணமேயும் வைப்பி காத்தல் அரிது.
கணமேயும். காத்தல்.
அந்தணன் என்போர் அறவோர்
மற்ற மற்றெவ்வுயிர்க்கும்.
மட்டை மற்றையுயிர்க்கும் செந்தண்மை பூண்டுளதான்.
நன்றி.
நன்றி.